ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிலக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 10 ஏக்கர் இருக்குது. ஃபுல்லாக தென்னை போட்டிருக்காங்க. வைகை ஆற்றுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு, ஊருக்கும் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. 10 ஏக்கரையுமே மொத்தமாக தான் தருவாங்க. ஸோ உள்ளே என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தோன்னா, ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு வீடு இருக்குது, சுற்றி வந்து வேலி போட்டிருக்காங்க, தனி கேட் இருக்குது. கிணத்துலையும் பார்த்திங்கன்னா தண்ணி வசதி நல்லா இருக்குது. இந்த இடமும் பார்த்திங்கன்னா வைகை ஆற்று படுகையிலேயே அமைஞ்சிருக்கு, தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. மரம் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல காப்பு மரமாக இருக்குது. ஸோ இந்த இடம் ஒரு ஏக்கர் வந்து 38 லட்சம் சொல்கிறாங்க. இடத்த நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate, 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.